ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காகபுஜண்டதேவாய நம. ஓம் சரவணபவாய நம. தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அதிபராசக்தி அம்பாலின் கடாட் திரு விஜயகுமார் அவர்களுக்கும் அன்னவரின் உலக சேமத்துக்காக உருவாக்கப்பட்ட ஞானசக்தி பீட தொலைக்காட்சிக்கு வல்லமைப்பட ஆசி விளக்கத்தை இதுகாலம் மகான் ஆஞ்சநேயர் ஜீவநாடியிலிருந்து ஜீவநாடி நூலிலிருந்து சொல்ல வருகிறார். ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி ஜீவ ஏட்டில் ஆசி தன்னை ஞானமதில் ஆஞ்சநேயர் யானம் நாட்டிடுவேன். அருள் மகனாம் வருகையோடு இளமை நாம சீடனுக்கு சீடனால் படைக்கப்பட்ட ஞானசக்தி பீட தொலைக்காட்சிக்கும் சேவை பெறுக சிரஞ்சீவி யானம் ஜீவ ஏட்டில் ஆசிதனை ஆசிதனை சோபுகிறது சேல் திங்கள் அருளுவே மகனிவன் வளங்கள் காண வேண்டி வேண்டியே இன்னவனின் ஞானசக்தி பீட வல்லமைப்பட உலக சேவையில் வலைதளத்தில் இன்னும் விரிந்து பறந்து வையகமெங்கும் ஞான விஷயங்களை கொண்டு சென்று வருகை நாம வருகை இளமை நாம சீடனே வாக்குகளும் அருள் ஞான உபதேசங்களும் அன்பர்களுக்கு ஆற்றலாய் சென்றடைய ஆஞ்சநேயன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, அடியவன் நீ ஆக்கமும் ஞான பலமும் ஆற்றல் பட ஆஞ்சநேயன் என் ஆசியோடும் வரும் அன்பர்கட்கு அளவிலா சேவையாற்றி அடியவன் நீ ஞானியைப் போல் வாழ்வு நிலை சிறக்க ஆசி உண்டு. அப்பனே, அடியவன் உலக சேமத்துக்காய் துவக்கிய தொலைக்காட்சி உயர்வான தகவல்களை உலகமெங்கும் கொண்டு சென்று உலக சேமத்தில் பங்காற்றவும் உலக உயிர்களை காக்க உண்டான செயல்களில் உறுதுணையாய் இயங்கி உந்தனுக்கு வந்த நோக்கம் பூர்த்தி கொள்ளவும் ஊடகம் வளர அப்பனே பரிபூரண ஆசி உண்டு. ஆசி தந்தேன். சோபகிருது செயல் திங்களில் ஆற்றல் பெருக அன்பர்கள் உந்தனை நோக்கி இனிதே வந்து அளவிலா சக்திகள் பெற்ற அடியவன் உன் வழி அருள்மொழி வழியும் அடியவன் நீ தருகின்ற வாகடங்கள் மற்ற சேவை வழியும் வல்லமை கூடி உலகோர் சிறக்க ஆசி உண்டு. அப்பனே, உன் வழி அளவில்லா ஞானவான்களை ஒன்று சேர்த்து அகிலத்துக்கு சில அற்புதத்தை நிகழ்த்துவேன். வல்லமைப்பட என் ஆசி பெற்ற மைந்தனே வரம் தந்தேன். அடியவன் உன்னோடு உன் ஊடகம் வளர்ந்து உன் வழி வரும் சீடர் பெருமக்களும் பெருமைப்பட ஞான பலம் கூடி பிசகின்றி இந்த பேருலகில் உலக சேமத்துக்கு சேவையாற்ற அவர்களுக்கும் ஆக்கமும் ஊக்கமும் அழியாமை என்கின்ற மகாசக்தி வரமும் சிரஞ்சீவி யான் அருள்வே அருளவே. அப்பனே அரங்கன் அருளாசி பெற்ற சீடனே, அடியவன் நீ தர்மத்தையும் கையில் எடுத்துக்கொள். வரமென உந்தன் வளர்ச்சி வல்லமைப்படக்கூடி வருங்காலத்தில் ஞானசக்தி பீட ஊடகமும் ஆதிபராசக்தியின் அம்சமான அடியவன் உன் பேரும் புகழும் உலகலாம் நிலைத்து நிற்கக்கூடும். ஆஞ்சநேயர் யான் அருளிய ஆசி விளக்கம் முற்றும் முற்றே. சுபம்.